ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். அதில் ஃபஸ்ட்டு வந்து பரப்பளவு முறை பார்த்துருப்போம். இது ரெண்டாவது முறை பார்த்திங்கன்னா 10, 100 மற்றும் 1000த்தால் வகுக்கும் முறை. நம்ம இதுக்கு முன்னாடி பெருக்கல் பார்த்துருப்போம். இதில் வகுக்கும் முறை எப்படின்னு பார்க்கலாம். இவற்றை முயல்க பேஜ் நம்பர் 19இல் ஃபஸ்ட்டு ரெண்டு கொடுத்துருப்பாங்க. இவற்றை முயல்க அதே பேஜில் 19இல். அப்போது இது part1 கொடுக்கறது, இது மேலே இருக்கிறது. part2 வந்து ரெண்டாவது வீடியோ வந்து கீழே இருக்கிறதுக்கு கொடுப்பேன். புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், இந்த கொஷினை பின்வரும் அட்டவணையை நிரப்புகன்னு கேட்டுருக்காங்க. இதுக்கு ஆன்சர் அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் நம்ம ஆன்சர் எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படின்னு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு புரியணும். அப்போ பாருங்கள், 36.7 வகுத்தல் 10, 10ஆல் வகுத்திங்கன்னா ஒரு ஸ்தானம் இடது பக்கமாக நகரும். அதே பெருக்கல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக நகரும், இந்த சைடு நகரும். அதே வகுத்தல பார்த்தீங்கன்னா இடது பக்கமாக நகரும். அப்போ புள்ளி இங்கே இருக்கிறதுனால இங்கே வரும். 10ஆல் நகர்த்திங்கன்னா ஒரு ஸ்தானம் போகும், 100ஆலனா ரெண்டு ஸ்தானம், 1000தாலனா மூணு ஸ்தானம் முன்னாடி இது இடது பக்கமாக போகும். புரிஞ்சுங்க? அப்போ இது 10ஆல் வகுக்கிறனால புள்ளி இங்கே இருக்கிறதுனால ஒரு ஸ்தானம் இடது பக்கமாக நகர்ந்துச்சுன்னா 3.67ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதே பாருங்கள், அடுத்தது 436.7 வகுத்தல் 10, இதுவும் 10ஆல் வகுக்கிறோன்னா அப்போது இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி இடது பக்கமாக நகரும். அப்போது இங்கே 3க்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போ பார்த்தீங்கன்னா ஆன்சர் 43.67ன்னு வரும். அதே மாதிரி இது பாருங்கள், 2.3 வகுத்தல் 10ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 10னா ஒரு ஸ்தானம் இடது பக்கமாக நகருமா? அப்போ இங்கே வரும் புள்ளி, 2க்கு முன்னாடி வரும். அப்போ எதுவுமே நம்பர் இல்லாதனால நம்ம 0.23ன்னு எழுதணும் இதுக்கு ஆன்சர். அதே இது பாருங்கள், 27.17 வகுத்தல் 10ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ புள்ளி இங்கே இருக்குதுங்களா? அப்போது 10ஆல் வகுக்கிறோன்னா ஒரு ஸ்தானம் இடது பக்கமாக நகரும். அப்போது 2க்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போது 2 புள்ளி, இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2.717ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? ஒரு ஸ்தானம் இடது பக்கமாக நகரும் 10ஆல் வகுத்து. இது வந்து டேஷ்ன்னு கொடுத்துருப்பாங்க புக்கில் உங்களுக்கு. அவ இந்த மாதிரி ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது லைனில் 36.7 வகுத்தல் 100. இப்போ 100ஆல் வகுக்கிறாங்க. 100ஆல் வகுத்திங்கன்னா ரெண்டு ஸ்தானம் முன்னாடி போகணும். அப்போ பாருங்கள், 1 2, அப்போ 3க்கு முன்னாடி வரணும் புள்ளி. அப்போ எதுவுமே நம்பர் இல்லாதனால நம்ம 0 சேர்த்துட்டு புள்ளி போடணும். அப்போ 0.367ன்னு வரும். அதே இதுவும் 100ஆல் வகுக்கணும். அப்போ 100ஆல் வகுத்திங்கன்னா 3 ஸ்தானம் 2 ஸ்தானம் தள்ளி முன்னாடி போவோம். அப்போ பாருங்கள், 1 2, அப்போது இங்கே 4க்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4.367ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 2.3 வகுத்தல் 100ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 100ஆல் வகுக்கணும்னா 2 ஸ்தானம் முன்னாடி போகும். அப்போ பாருங்கள், இங்கே 1 தான் இருக்குது. 1 இருக்கிறதுனால இன்னொன்று 0 சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் 0 வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 0.023ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் இது பாருங்கள், இங்கே 10, இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிருக்கும். ஏன்னா இங்கே 100ஆல் வகுக்கணும். இது மேலே இருக்கிறது எல்லாமே 10ஆல், இது கீழே இருக்கிறது எல்லாமே 100ஆல், இது கீழே இருக்கிறது எல்லாமே 1000தால். அப்போது இங்கே 100ஆல் வகுக்கணும். புக்கில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிருக்கும். இது 100ஆ நீங்கள் மாற்றிக்கோங்க. அப்போது இது 100ஆல் வகுத்திங்கன்னா பாருங்கள், 100ஆல் வகுத்தீங்கன்னா 2 ஸ்தானம் முன்னாடி போகணும். அப்போது பாருங்கள், 1 2ன்னு இருக்குது. அப்போது 2க்கு முன்னாடி இங்கே நம்பர் இல்லாதனால நம்ம 0 புள்ளின்னு சேர்த்துக்கணும். அப்போ பாருங்கள், 0.2717ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இது இப்போது 1000தால் வகுக்கிற நம்பர்ஸுங்க. 1000தால் எப்படி வகுக்கணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். 36.7 வகுத்தல் 1000. 1000னா 3 0 வருதுங்களா? அப்போ 3 0 வந்துச்சுன்னா 3 ஸ்தானம் முன்னாடி போகணும். அப்போ பாருங்கள், 1 2 தான் இருக்குது. மூணாவது நம்பர் நம்ம 0 சேர்த்துக்கணும், அதுக்கப்புறம் புள்ளி வரும். அது புள்ளிக்கு முன்னாடி எதுவுமே இல்லாதனால நம்ம 0 புள்ளின்னு போடணும். அப்போ 0.0367ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதே மாதிரி இது பாருங்கள், 1000தால் வகுத்திங்கன்னா 3 ஸ்தானம் முன்னாடி போகணும். அப்போ பாருங்கள், 1 2 3 கரெக்டாக இருக்குது. ஆனால் புள்ளிக்கு முன்னாடி எதுனா வரணும்னா அதனால நம்ம 0ன்னு சேர்த்துக்கணும். அப்போ 0.4367ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 2.3 வகுத்தால் 1000. இது 1000தால் வகுத்திங்கன்னா 3 ஸ்தானம் முன்னாடி போகணும். அப்போ பாருங்கள், இதில் 1 தான் இருக்குது. அப்போ 1 இருக்கிறதுனால 2 வந்து நம்ம 0 சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் புள்ளி வரும். அதுக்கு புள்ளிக்கு முன்னாடி வந்து 0 போட்டுக்கணும். அப்போ 0.0023ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது பாருங்கள், 27.17 வகுத்தால் 1000. 1000தால்னா அதே தான் 3 நம்பர் முன்னாடி வரணும். அப்போ 1 2 தான் இருக்குது, மூணாவது இல்லாதனால 0 சேர்த்துக்கணும். அப்போ 0த்துக்கு முன்னாடி புள்ளிக்கு முன்னாடி எதுவுமே இல்லாதனால நம்ம 0 சேர்த்துக்கணும். 0.02717ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். ஒரு வகுக்கணும்னா இடது பக்கமாக புள்ளி நகரும். எவ்வளோ 0 இருக்கோ அவ்வளோ இடது பக்கமாக நகரும். அதே பெருக்கணும்னா வலது பக்கமாக நகரும். இது கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க நீங்கள், புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.